கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அனைத்து உலக வாழ் தமிழ் நெஞ்சங்களே, வடமாத்தூர் நடுநிலைப் பள்ளிக்கு இன்று நான் மூன்று திருக்குறள் மணிகளை உருவாக்குவதற்காக முற்றோதல் வகுப்பில் சேருவதற்காக வந்தேன். ஏற்கனவே மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய செல்லம்மாள் தலைமை ஆசிரியர் அம்மா அவர்கள் நந்திமங்கலம் நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருக்கும்போது அஸ்வின் தேவா என்ற ரெண்டு குழந்தைகளை உருவாக்கினார்கள். அப்போது என்கிட்ட ஐம்பத்தி நாலு குழந்தைகளை கொடுத்தார்கள். ஆனால் முளைத்தது ரெண்டு தான். அதே போல் இந்த குழந்தைகள், அந்த பிள்ளைகள் தமிழ் வளர்ச்சித்துறையில் எப்படி சென்று தமிழ் வளர்ச்சித்துறையில் தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பதினஞ்சாயிரம் ரூபாய் பரிசுகளை பெற்றார்களோ, அதே போல் பத்தாம் வகுப்பிலே நானூற்றி எண்பத்தி ஐந்து மார்க்கும் நானூற்றி எண்பத்தி ஆறு மார்க்கும் வாங்கினார்களோ, அதே போல் இந்த பிள்ளைகளும் வளர வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து இடைநிறுத்தம் இல்லாமல் வரக்கூடிய நம்முடைய குழந்தைகள் இப்போது அவங்களை அறிமுகப்படுத்திக்குவாங்க. உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
ஏ ரோஷன். சு தமிழ்வேந்தன். ஜே யுகன்.
உங்களுக்கு திருக்குறள் தெரியுமா? தெரியும். உங்களுக்கு தெரிஞ்ச குறள் சொல்லுங்க.
முதல் அதிகாரம் வான் சிறப்பு. அகர முதல கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கோ வாலறிவன் நற்றார் தொழாரெனின். மலர்மிசை ஏந்தினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீண்டு வாழ்வார்.
நன்றி குழந்தைகளா. காலையில் ஆறு ஆறு மணிக்கும் ஆறு மணிலேருந்து ஆறு நாற்பத்தஞ்சு வரைக்கும் வகுப்பு நடக்கும். மாலையில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு மணி வரைக்கும் வகுப்பு நடக்கும். தொடர்ந்து அந்த வகுப்பில் வந்து பயன்பெற்று ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளையும் சொல்லி உங்கள் பள்ளிக்கும் உங்களுடைய பெற்றோருக்கும் எங்களுடைய தலைமை ஆசிரியருக்கும் எனக்கும் பெருமை சேர்க்க உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.